நாட்டை உலுக்கிய இரட்டை கொலை, சந்தேக நபர்களின் வாக்குமூலத்தில் வெளியான ரகசிய தகவல். தலங்கம அக்குரேகொடவில் வழக்கறிஞர் மற்றும் அவரது மனைவி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் போலீசாரிடம் பல தகவல்களை வெளியிட்டுள்ளனர். நவகமுவ பகுதியினை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரர்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். வழக்கறிஞரின் வாகனம் இருந்த இடம் குறித்த தகவல்களை இந்த இரண்டு சகோதரர்களும் வழங்கியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேற்கு தெற்கு குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு நேற்று மதியம் கொட்டாவ பகுதியில் மோட்டார் வாகனத்தில் பயணித்த இரண்டு இளைஞர்களை கைது செய்தனர். குறித்த இருவரும் நவகமுவ பகுதியை சேர்ந்த இருபது மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய நதுன் கவிஷ மற்றும் சனோஜ் கோகிலா என தெரிவிக்கப்படுகிறது. வழக்கறிஞரின் கொலை தொடர்பான பல முக்கிய தகவல்கள் இருவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. வெளிநாட்டிலுள்ள குற்றவாளிகளான தரிந்து மதுசங்கா அல்லது டுட்டு மற்றும் மோதிர நிபுணா ஆகியோரின் ஐஸ் கடத்தல் நடவடிக்கையை இரண்டு சகோதரர்களும் நடத்தி வருகின்றமை தெரியவந்துள்ளது. வெளிநாட்டில் இருக்கும் இரண்டு குற்றவாளிகள் இந்த சகோதரர்களை தொடர்பு கொண்டு ஏழு நாட்களுக்கு ஒரு வாகனத்தை வாடகைக்கு விடுங்கள், சுத்த ஐயாவுக்கு வேலை இருக்கிறது, அதை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். அதன்படி இரண்டு சகோதரர்களும் கொட்டாவையில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு சென்று ஒரு கருப்பு நிற காரை வாடகைக்கு எடுத்துள்ளனர். இதன் பின்னர் மற்றொரு நபர் சகோதரர்களை தொடர்பு கொண்டு கொட்டிகாவத்தையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு சென்று அங்கு முச்சக்கர வண்டியில் டெலிவரி செய்யப்படும் துப்பாக்கிகள் அடங்கிய பொதியை பெறுமாறு கூறியுள்ளார். குறித்த நபர் இரண்டு சகோதரர்களையும் அதை எடுத்துக்கொண்டு வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டுக்கு அருகில் செல்லுமாறு கூறியுள்ளார். இதன் பின்னர் துப்பாக்கிச்சூடு நடந்த நாளில் சம்பவத்துக்கு சில மணி நேரத்துக்கு முன்பு அவர்கள் அக்குரேகொட பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று துப்பாக்கி அடங்கிய பொதியினை அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரில் ஒப்படைத்தனர். இந்த துப்பாக்கிகளை பயன்படுத்தி சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் கொல்லப்படுவார் என்பது இரண்டு சகோதரர்களுக்கும் ஒரு வாரமாக தெரியும் என்று போலீஸ் தெரிவித்துள்ளது. மேலும் வழக்கறிஞர் தனது மனைவியை அவரது அலுவலகத்திலிருந்து அழைத்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணிக்குள் வீடு திரும்புவார் என்பதனையும் இரண்டு சகோதரர்களும் உளவு பார்த்திருந்தனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடந்த நாளில் வாகனம் சூப்பர் மார்க்கெட் கார் நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்ததாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கு சகோதரர்களே தகவல் அளித்துள்ளனர். இதனையடுத்து இரண்டு சகோதரர்களும் அங்கிருந்து வெளியேறி கோகந்தரா நோக்கிச் சென்றுள்ளனர். சிசிடிவி காட்சிகள் மற்றும் கொலை தொடர்பான பல உண்மைகளின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்திய தென்மேற்கு குற்றப்பிரிவு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கு இந்த காரிலிருந்து துப்பாக்கிகள் வழங்கப்பட்டமை தெரியவந்துள்ளது. அதன்படி இரண்டு சகோதரர்களும் நேற்று மதியம் ஏழு நாட்களுக்கு வாடகைக்கு எடுத்த காரை திருப்பித் தருவதற்காக கொட்டாவ பகுதியில் உள்ள நிறுவனத்துக்கு சென்றபோது அவர்களை பின்தொடர்ந்த போலீஸ் அதிகாரிகள் இரண்டு சகோதரர்களையும் கைது செய்துள்ளனர்.
இரண்டு சந்தேக நபர்களின் விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தொடர்பான தகவல்களும் வெளியாகியுள்ளன. துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களில் ஒருவர் துப்பாக்கிச்சூடு நடப்பதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு பன்னிப்பிட்டியவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு வந்த இரண்டு சகோதரர்களுக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு ஐஸ் மற்றும் தேவையான வசதிகளை வழங்கியுள்ளார். அதன்படி கொலைக்கு உதவ சகோதரர்கள் எந்த பணத்தையும் பெறவில்லை எனவும் அவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருள் வழங்கப்பட்டமையும் தெரியவந்துள்ளது. ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்தும் சந்தேகத்திற்குரிய இரண்டு சகோதரர்களும் ஐஸ் கடத்தலில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கு தெற்கு குற்றப்பிரிவு ஐஜிபி பிரியந்த வீரசூரியவின் நேரடி மேற்பார்வையின் கீழ் மேற்கு மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த டிஐஜி சஜீவ மெதவத்தேவின் வழிகாட்டுதலின் கீழ் மேற்கு தெற்கு மாவட்டத்துக்கு பொறுப்பான டிஐஜி சமந்த விஜயசேகரவின் வழிகாட்டுதலின் கீழ் நடத்தி வருகின்றது.